الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. மதிப்புக்குரிய அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கு விருப்பமான ஒரு இடத்திலிருந்து அவனுடைய மார்க்கம் சம்பந்தப்பட்ட விடயங்களை பேசவும் கேட்கவும் அல்லாஹ் எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை அளித்திருப்பதென்பது அல்லாஹ்வால் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய பாக்கியம் என்பதாகத்தான் நாங்கள் கூற வேண்டும். காரணம், இப்படிப்பட்ட இடங்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீஸ்களில் அதனுடைய சிறப்பை பற்றி, அதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் அமைத்தந்ததற்கு நாங்கள் அல்லாஹ்வுக்கு அதிகமாக நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பான சகோதரர்களே, ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் அவனுடைய இலட்சியம் அவன் மரணத்துக்கு பின்னால் சுவர்க்கத்தை அடைந்து கொள்ள வேண்டும். இந்த இலட்சியத்துக்கு தடையாக இருக்கக்கூடியது எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பார்க்கக்கூடிய நேரத்தில் வழிகேட்டை எங்களுக்கு கூற முடியும். ஒரு மனிதன் சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதற்கு தடையாக இருப்பது வழிகேடாக இருக்கின்றது. எனவே நாங்கள் குர்ஆனையும் ஹதீஸையும் எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்தில் இந்த வழிகேட்டை பற்றி அல்லாஹ் தாலா பல இடங்களில் அதை தெளிவுபடுத்தியிருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல சந்தர்ப்பங்களில் இந்த வழிகேடு என்றால் என்ன, அதிலிருந்து நீங்கள் எவ்வாறு நீங்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும், அதை விட்டும் நீங்கள் எப்படி தூரமாக வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பங்களிலே நபி அவர்கள் கூறியிருப்பதை நாங்கள் ஹதீஸ்களிலே காணுகின்றோம். வழிகேட்டை பொறுத்தவரையில் வழிகேடு இருக்கின்றதே, அது மனிதனுடைய வாழ்க்கையிலே நஷ்டத்தையும் அதே போன்று பல கஷ்டங்களையும் அவனுடைய வாழ்க்கையிலே தோல்வியையும் மறுமையிலே அவனை நரகத்துக்கு தள்ளக்கூடிய ஒன்றாகத்தான் இந்த வழிகேடு இருக்கின்றது. அல்லாஹ் தாலா இந்த வழிகேட்டை பற்றி, வழிகேடு என்றால் என்ன என்பதை பற்றி அல்லாஹ் தாலா தெளிவுபடுத்தும் பொழுது, வமை யுரிது அன் யுதில்லஹு யஜ்அல் சத்ரஹு தையிகன் ஹரஜா, அல்லாஹ் யாரை வழிகெடுக்க நாடுகின்றானோ அவர்களுடைய உள்ளங்களை அல்லாஹ் தையிகன் ஹரஜன், நெருக்கடியானதாக, நல்ல காரியங்கள் அவர்களுடைய உள்ளங்களுக்கு செல்லாத அமைப்பில் நெருக்கடியானதாக நல்ல காரியங்களை அவர்கள் செய்வது கான்னமா யஸ்அது ஃபிஸ்ஸமா, வானத்திலே ஏறுவது எப்படி கடினமான ஒரு விடயமோ அப்படி அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் என்பதாக வழிகேட்டை பற்றி அல்லாஹ் தஆலா தெளிவுபடுத்துகின்றான். இன்னும் ஒரு விதத்தில் நாங்கள் இந்த வழிகேட்டை நாங்கள் விளங்க வேண்டுமாக இருந்தால், அல்லாஹ் தாலா இந்த வழிகேட்டை இருளுக்கு அல்லாஹ் தாலா ஒப்பிட்டிருப்பதை நாங்கள் குர்ஆனிலே காண முடிகின்றது. நேர் வழியை அல்லாஹ் பிரகாசத்துக்கும் அதே போன்று வழிகேட்டை இருளுக்கும் அல்லாஹ் ஒப்பிட்டிருக்கின்றான். இருளை பொறுத்தவரையில் நாங்கள் இங்கே இருக்கின்றோம். இங்கே இருளாகிவிட்டால் எங்களுடைய வேலைகளை நான் எங்களுக்கு சரியாக செய்ய முடியாது. பல கஷ்டங்களை நாங்கள் முன்னோக்க வேண்டிய நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்படுகின்றோம். பல ஆபத்துக்கள் வருவதற்கு பல சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. இப்படித்தான் இந்த இருள். அதே போன்று தான் இந்த வழிகேடும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே வழிகேடு வந்துவிட்டால் எத்தனையோ பல விடயங்களை அவன் மடத்தனமாக செய்ய அவன் முற்பட்டு விடுவான். பல ஆபத்துக்கள் அவனுடைய வாழ்க்கையிலே வருவதற்கு, அவன் பல நெருக்கடிகளுக்கு முகம் கொடுப்பதற்கு அந்த வழிகேடு காரணமாக இருக்கும் என்பதைத்தான் இந்த திருவசனங்களின் மூலமாக அல்லாஹ் தஆலா சுட்டி காட்டுகின்றான். இந்த வழிகேட்டை பொறுத்தவரையில் இந்த வழிகேடு பல காரணிகளால் ஏற்படுகின்றது. இந்த அனைத்து காரணங்களையும் அல்லாஹ் தாலா குர்ஆனில் எங்களுக்கு அழகான முறையில் அவைகளை தெளிவுபடுத்தியிருக்கின்றான். காரணம், அந்த வழிகேட்டை விட்டும் நாங்கள் ஒதுங்கி நல்லவர்களாக வாழ்ந்து மறுமையிலே நாங்கள் ஈடேற்றம் பெற வேண்டும். இதற்காகத்தான் இந்த வழிகேட்டை பற்றி அல்லாஹ் பல இடங்களிலே தெளிவுபடுத்தியிருக்கின்றான். அதிலே ஒன்றாக நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், நாங்கள் உலகத்திலே வாழக்கூடிய சந்தர்ப்பத்தில் யகூதி நசாராக்களுடைய வழிமுறைகளை, அந்நிய கலாச்சாரத்தை நாங்கள் பின்பற்றுவது, முஸ்லீம்களுக்கென்று அல்லாஹ் நேர்வழி அல்லாஹ் தாலா இறக்கி வைத்திருக்கின்றான். அந்த நேர்வழியை ஒருவர் விட்டுவிட்டு தன்னுடைய முன்மாதிரியாக யகூதி நசாராக்களை, அதே போன்று இந்த அந்நிய கலாச்சாரங்களை ஒரு மனிதன் எடுத்து நடப்பதென்பது அவனை வழிகேட்டின் பக்கம் கொண்டு போய் சேர்த்துவிடும். அதிலிருந்து நாங்கள் எந்த அளவு தூரமாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் உணர்த்தும் பொழுது, நாங்கள் சூர தொழுகையில் நாங்கள் ஒவ்வொரு சூர ஒவ்வொரு ரக்காத்துக்களையும் நாங்கள் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுகின்றோம். இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவில் அல்லாஹ் இந்த யகூதி நசாராக்களுடைய அந்த வழியை விட்டும் நாங்கள் தூரமாக வேண்டும் என்று நாங்கள் துவா கேட்கும்படி அல்லாஹ் தாலா எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கின்றான். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், இறைவா நேரான வழியை எங்களுக்கு காண்பிப்பாயாக, உலகத்திலே வாழக்கூடிய நேரத்தில் எங்களை நேரான பாதையில் எங்களை வழி நடத்துவாயாக. சிராத் அல்லதீன அன்அம்த அலைஹிம், நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அவர்களுடைய அந்த பாதையிலே எங்களை நடி வழி நடத்துவாயாக. அடுத்ததாக அல்லாஹ் கூறுவது கைரில் மக்தூபி அலைஹிம், அல்லாஹ்வுடைய கோபத்துக்குள்ளான யகூதிகளுடைய பாதையில் எங்களை வழிநடத்தி விடாதே. வலல்லாலின், வழிகட்ட அந்த கிறிஸ்தவர்களுடைய பாதையிலே எங்களை வழிநடத்திவிட வேண்டாம் என்பதாக நாங்கள் அல்லாஹ்விடத்திலே ஒவ்வொரு நாளும் தொழுகையிலே ஒவ்வொரு ரக்காத்திலேயும் கேட்கும்படி அல்லாஹ் தாலா கட்டளையிடுகின்றான் என்று சொன்னால், எந்த அளவு நான் நீங்களும் இந்த விடயத்திலே கவனமாக இருக்க வேண்டும், இந்த விடயத்தை விட்டு நாங்கள் தூரமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த திருவசனத்தின் மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பான சகோதரர்களே, நாங்கள் நினைக்கலாம், நாங்கள் இந்த யகூதி நசாராக்களுடைய வழிமுறைகளை, அந்நிய கலாச்சாரங்களை நாங்கள் பின்பற்றுவது கிடையாது என்பதாக நாங்கள் நினைக்கலாம். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் எடுத்து பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் எங்களுடைய பல முக்கியமான நிகழ்வுகள், எங்களுடைய நிகழ்ச்சிகள், எங்களுடைய ஃபங்க்ஷன்கள், இப்படி இவைகளை நாங்கள் எடுத்து பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் பல அந்நிய கலாச்சாரங்கள் எங்களுடைய நிகழ்ச்சிகளிலே, எங்களுடைய விசேஷங்களிலே அங்கே உட்புகுந்திருப்பதை நாங்கள் அறிய முடிகின்றது. உதாரணத்துக்கு நாங்கள் திருமணத்தை எடுத்துக்கொண்டால் அந்த திருமணத்துக்கு முன்னால பல அந்நிய கலாச்சாரங்களை நாங்கள் மேற்கொள்கின்றோம். உதாரணத்துக்கு கூறுவதாக இருந்தால் அடையாளம் போடுவது என்பதாக நாங்கள் கூறுவோம். இதை நாங்கள் சரியான முறையில் எடுத்து பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இது ஒரு அந்நிய கலாச்சாரமாக எங்களுக்கு விளங்கிக் கொள்ள முடியும். அதற்கு பின்னால அந்த மணப்பெண்ணை நாங்கள் பார்க்கின்றோம். அதற்கென்று குறிப்பிட்ட ஆடைகளை வைத்து அதிகமான முறையில் அந்த பெண்கள் அலங்கரிக்கப்படுகின்றார்கள். இது முஸ்லிம்களுடைய கலாச்சாரமா அல்லது அந்நியர்களுடைய கலாச்சாரமா என்று நாங்கள் சற்று சிந்தித்து பார்த்தால் எங்களுக்கு லேசாக அந்த விடயங்கள் அந்நிய கலாச்சாரம் என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள முடியும். இப்படி திருமணத்துடைய பல அம்சங்களை நாங்கள் ஒவ்வொன்றாக எடுத்து பார்க்கக்கூடிய சில நேரத்தில் இது அந்நிய கலாச்சாரம் என்பதை நாங்கள் எங்களுக்கு விளங்கிக் கொள்ள முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் கூறக்கூடிய நேரத்தில் லதத்தபி உன்ன சுனன மங்கான கபுலக்கும், உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களுடைய அந்த வழிகளை நீங்கள் எடுத்து நடப்பீர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதாவது அந்நிய கலாச்சாரங்களை நீங்கள் எடுத்து நடப்பீர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். லதத்தபி உன்ன சுனன மங்கான கபுலக்கும், உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த அந்த யஹூதி நசாராக்களுடைய வழிகளை நீங்கள் எடுத்து நடப்பீர்கள். எப்படி என்று சொன்னால் ஒவ்வொரு மூலமாக நீங்கள் எடுத்து நடப்பீர்கள், ஒவ்வொரு சான் சானாக நீங்கள் எடுத்து நடப்பீர்கள் என்பதாக நபி அவர்கள் குறிப்பிட்டுவிட்டு இன்னும் ஒரு விடயத்தை தொடர்ந்து குறிப்பிடுகின்றார்கள். அந்த யஹூதி நசாராக்கள் ஒரு ஒடும் உடும்புடைய பொந்தில் அந்த யஹூதி நசாராக்கள் நுழைந்தால் அதையும் நீங்கள் ஒரு நாகரிகமாக நினைத்து, அதையும் நீங்கள் பெரிய ஒரு மதிப்பாக நினைத்து, அதையும் கூட நீங்கள் செய்வீர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதாவது இழிவான ஒரு செயலை அவர்கள் செய்தாலும் அதை நீங்கள் பெரிய ஒரு நாகரிகமாக எடுத்து நீங்கள் செயல்படுத்துவீர்கள் என்பதாக முஸ்லிம் சமுதாயத்தை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று குறிப்பிடுகின்றார்கள். அன்பான சகோதரர்களே, இன்று நாங்கள் பார்க்கின்றோம், பல வாலிபர்களை நாங்கள் பார்க்கின்றோம். அவர்கள் தங்களுடைய முடிகளை தரிக்கக்கூடிய, அவர்கள் வெட்டக்கூடிய நிலைமையை நாங்கள் எடுத்து பார்த்தால் பல கோலங்களை அவர்கள் வெட்டுகின்றார்கள். அதே போன்று அவர்களுடைய ஆடை கலாச்சாரத்தை எடுத்து பார்த்தால் பல அமைப்புகளில் யகூதி நசாராக்களுடைய அந்த வழி முறைப்படி அவர்கள் தங்களுடைய ஆடைகளை அலங்காரங்களை அவர்கள் அமைத்துக் கொள்கின்றார்கள். அதே போன்று அணிகலங்கள், சில நேரங்கள் கைகளில் அவர்கள் காப்புகளை போட்டு, அதே போன்று களத்துகளிலே மாலைகள், அதே போன்று சில சந்தர்ப்பங்களிலே காதுகளுக்கு கூட அந்த அணிகலன்களை அவர்கள் அணிந்திருக்கின்றார்கள். சாதாரணமாக ஒருவர் பார்த்தால் இது என்ன பெரிய கோலமாக இருக்கின்றது என்பதாக நினைப்பார். ஆனால் செய்யக்கூடியவர் எப்படி செய்கின்றார்? இதுதான் மிகவும் மதிப்புக்குரியது, இதுதான் நாகரிகமானது என்ற அமைப்பில் அந்த இழிவான செயல்களை அவர்கள் பெரிதாக நினைத்து செய்கின்றார்கள். இதைத்தான் நபி அவர்கள் கூறுகின்றார்கள், அந்த யகூதி நசாராக்கள் உடும்புடைய பொந்தில் நுழைந்தாலும் கூட அதையும் பெரிதாக எடுத்து அங்கே எடுத்து நடப்பார்கள் என்ற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே இந்த விடயத்திலே நாங்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய அனைத்து விடயங்களையும் நாங்கள் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் மாத்திரமல்ல, எங்களுடைய ஏனைய திருமணமாக இருந்தாலும் சரி, ஏனைய விடயங்களாக இருந்தாலும் சரி, இவைகள் இந்த யகூதி நசாராக்களுடைய கலாச்சாரங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே வந்துவிடக்கூடாது. நாங்கள் தொழுகையிலே ஒவ்வொரு தொழுகையிலையும் நாங்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றோம், இறைவா இவைகளை விட்டும் எங்களை தூரப்படுத்துவாயாக, இந்த யகூதி நசாராக்களுடைய கலாச்சாரத்தை விட்டும் எங்களை தூரப்படுத்துவாயாக என்பதாக நாங்கள் தொழுகையிலே கேட்டுவிட்டு, தொழுகைக்கு வெளியால் எங்களுடைய எங்களுடைய நடவடிக்கைகளில் இப்படி இருக்குமா இருந்தால் அது எங்களை வழிகேட்டின் பக்கம் கொண்டு போய் சேர்க்கும் என்பதை இந்த செய்திகளின் மூலமாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி அவர்கள் கூறுகின்றார், அல்லாஹ் நபி அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே கூறக்கூடிய நேரத்தில், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் எந்த சாராருக்கு ஒப்பு ஒப்பாகின்றார்களோ அவர்கள் அவர்களை சேர்ந்தவர்கள் என்பதாக நபி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதாவது நீங்கள் உலகத்திலே வாழக்கூடிய சந்தர்ப்பத்தில் யாரை நீங்கள் உங்களுடைய முன்மாதிரியாக எடுத்துக்கொள்கின்றீர்களோ அவர்களுக்கு நீங்கள் ஒப்பானவர்கள். நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்மாதிரியாக நீங்கள் எடுத்துக்கொண்டால் நீங்கள் நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சேர்ந்தவர்கள். மரமேலே அந்த நபியுடன் நீங்கள் இருப்பீர்கள். அதற்கு மாற்றமாக இஸ்லாத்தை விடுத்து யகூதி நசாராக்களுடைய கொள்கைகளை நீங்கள் அவர்களுடைய செயல்பாடுகளை உங்களுடைய முன்மாதிரிகளாக நீங்கள் எடுத்தால் அவர்களுடைய மரமேலே இருக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள் என்ற அமைப்பில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை பார்த்து எச்சரிக்கின்றார்கள். அன்பான சகோதரர்களே, அடுத்ததாக ஒரு மனிதனை வழிகேட்டின் பக்கம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அடுத்த விடயம் என்னவென்று சொன்னால், ஒரு மனிதன் கண்மூடித்தனமாக மார்க்க விடயங்களை அவன் பின்பற்றுவது. இதுவும் ஒரு மனிதனை வழிகேட்டின் பக்கம் அங்கே கொண்டு போய் சேர்க்கும் என்பதை அல்லாஹ் தாலா பல இடங்களிலே குர்ஆனிலே தெளிவுபடுத்துகின்றான். எங்களுக்கு பார்க்க முடியும், குர்ஆனிலே பல சாரார் இந்த இந்த விடயத்தின் மூலமாக அவர்கள் வழிகெட்டு சென்றார்கள். கண்மூடித்தனமான பின்பற்றலின் மூலமாக அவர்கள் வழிகெட்டு செல்வதை அல்லாஹ் தாலா குர்ஆனில் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவத்தை நாங்கள் எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கூட்டத்தாரை பார்த்து கேட்கின்றார்கள், மா ஹாதிஹி தமாசிலுல்லத்தி அன்தும் லஹ ஆகிஃபூன், இந்த நீங்கள் வணங்கக்கூடிய இந்த விக்கிரகங்கள் இருக்கின்றது, இந்த சிலைகள் இருக்கின்றதே, இவைகளை ஏன் நீங்கள் வணங்குகின்றீர்கள் என்ற கருத்துப்பட அங்கே அந்த சமுதாயத்தை பார்த்து கேட்கின்றார்கள். அப்போது அவர்கள் கூறிய பதில் என்னவென்று சொன்னால், காலு வஜத்னா ஆபானா கதாலிக யஃப்அலூன், எங்களுடைய பெற்றோர்களை நாங்கள் எப்படி பார்த்தோம் என்று சொன்னால் அவர்கள் இப்படி வணக்கம் இந்த சிலைகளுக்கு வணக்கம் செல் செலுத்தக்கூடியவர்களாக நாங்கள் பார்த்தோம், எனவே அதை ஒரு நல்ல விடயமாக நாங்கள் கருதுகின்றோம், அதை நாங்கள் செய்கின்றோம் என்ற அமைப்பில் அவர்கள் அங்கே கூறக்கூடிய விடயத்தை அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். அவர்கள் அதன் மூலமாக வழிகெட்டு சென்றார்கள். இவர்கள் வழிகெட்டு செல்வதற்குரிய காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் கண்மூடித்தனமாக அந்த மூதாதைகளை அவர்கள் பின்பற்றினதுதான் அவர்கள் வழிகட்டுவதற்கு காரணமாக இருக்கின்றது. மதிப்புக்குரிய அருமையான சகோதரர்களே, அல்லாஹ் தாலா எங்களுக்கு அறிவை கொடுத்திருக்கின்றான். நாங்கள் அந்த அறிவை வைத்து எது நல்லது எது கெட்டது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்வதற்குத்தான் அல்லாஹ் தாலா எங்களுக்கு அறிவை தந்திருக்கின்றான். வெறுமனே உலகத்தை மாத்திரம் எங்களுக்கு பெரிய திட்டம் போட்டு நாங்கள் உலகத்தை சம்பாதிப்பதற்கு மாத்திரம் அல்லாஹ் தாலா எங்களுக்கு அறிவை தரவில்லை. அதற்கு மேலாக நாங்கள் அல்லாஹ்வை சரியான முறையில் அமைப்பில் நாங்கள் விளங்க வேண்டும். மார்க்கத்தை நாங்கள் சரியாக விளங்க வேண்டும். எது சரி எது பிழை என்பதை சரியாக விளங்குவது அதற்காக வேண்டித்தான் இந்த எங்கள் இந்த எங்களுக்கு இந்த சிந்தனை ஆற்றலை அல்லாஹ் தாலா எங்களுக்கு தந்திருக்கின்றான். இதை ஒரு மனிதன் இழந்து விடுவானாக இருந்தால், தன்னுடைய அல்லாஹ் கொடுத்த இந்த சிந்திக்கக்கூடிய திறனை அவன் அதை விட்டு விடுவானாக இருந்தால், கண்மூடித்தனமாக மார்க்க விடயங்களை பின்பற்றுவானாக இருந்தால் அவன் வழிகேட்டின் பக்கம் செல்லக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ் தாலா இதை ஒரு இடத்துல எச்சரிக்கின்றான். ஒரு இடத்துல அல்லாஹ் தாலா கூறும் பொழுது, வலக்கது தரஅனா லி ஜஹன்னம கசீரம் மினல் ஜின்னி வல் இன்ஸ், நாங்கள் ஜின்களிலிருந்தும் மனிதர்களிலிருந்தும் அதிகமானவர்களை நாங்கள் நரகத்துக்கு படைத்திருக்கின்றோம். அதற்குரிய காரணத்தை அல்லாஹ் தாலா தொடர்ந்து கூறும் பொழுது, லஹும் குலூபுல்லா யஃப்கஹுன பிஹா, அவர்களுக்கு இதயம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது, சிந்திக்கக்கூடிய ஆற்றல் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் சிந்திக்கவில்லை. எது சரியானது எது பிழையானது என்பதை அவர்கள் விளங்க தவறியதின் காரணமாக அவர்கள் நரகம் செல்ல வேண்டிய ஒரு நிலைமைக்கு ஏற்பட்டது என்பதாக அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். எனவே ஒரு மனிதனுக்கு சிந்தனை செய்யக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் கொடுத்தது நாங்கள் எது சரி எது பிழை என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்வதற்காக என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இதே போன்று அல்லாஹ் தாலா பல இடங்களில் நாங்கள் கண்மூடித்தனமாக மார்க்க விடயங்களை நாங்கள் எடுத்து நடப்பதை அல்லாஹ் தாலா பல இடங்களில் எச்சரிக்கின்றான். எங்களுக்கு முன்னால் வாழ்ந்த வழிகட்டவர்களை அல்லாஹ் தாலா எங்களுக்கு அறிமுகப்படுத்துகின்றான். அறிமுகப்படுத்தி அதிலிருந்து நாங்கள் தப்பிக்கொள்ள வேண்டும் என்ற அமைப்பில் அல்லாஹ் தாலா எங்களுக்கு உபதேசம் செய்கின்றான். வைதா கீல லஹும் தபிஉ மா அன்ஸலல்லாஹ், அந்த கண்மூடித்தனமாக தன்னுடைய பெற்றோர்களை மூதாதைகளை பின்பற்றக்கூடியவர்களை பார்த்து கூறப்பட்டால், வைதா கீல லஹும் தபிஉ மா அன்ஸலல்லாஹ், அல்லாஹ் இறக்கி வைத்த இந்த வேதத்தை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அவர்களுக்கு கூறப்பட்டால், வைதா கீல லஹும் தபிஉ மா அன்ஸலல்லாஹு காலு பல் நத்தபிஉ மா அல்ஃபைனா அலைஹி ஆபானா. எங்களுடைய பெற்றோர்களை நாங்கள் எப்படி பார்த்தோமோ, அவர்கள் உலகத்தில் எப்படி செயல்பட்டார்கள் என்று நாங்கள் கண்டோமோ, மார்க்க விடயங்களை அவர்கள் எப்படி எடுத்து நடப்பார்கள் என்று நாங்கள் கண்டோமோ, அதைத்தான் நாங்கள் பின்பற்றுவோம் என்பதாக அவர்கள் கண்மூடித்தனமாக பின்பற்றுவதை அவர்கள் அங்கே வாதிட்டார்கள். அல்லாஹ் தஆலா தொடர்ந்து கேட்கின்றான், அவ்வளவுக்கான ஆபாஹும் லா யஅலமூன ஷையா, அந்த பெற்றோர்கள் தெரியாதவர்களாக அறியாதவர்களாக அவர்கள் செய்தாலும் நீங்கள் அவர்களை பின்பற்றப் போகின்றீர்களா என்ற அமைப்பில் அல்லாஹ் தாலா எங்களை பார்த்து அறிவு ரீதியான ஒரு கேள்வி எழுப்புகின்றான். இதே போன்று அல்லாஹ் இந்த இதே கருத்துப்பட மூன்று இடங்களில் அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். இன்னும் ஒரு இடத்துல அவ்வளவுக்கான ஆபாகும் லா யஅகிலூன ஷையா, எந்தொன்றையும் அவர்கள் அறியாதவர்களாக விளங்காதவர்களாக அவர்கள் செய்தாலும் அவர்களை நீங்கள் பின்பற்றப் போகின்றீர்களா என்ற அமைப்பில் அல்லாஹ் தாலா எங்களை பார்த்து கேட்கின்றான். இன்னும் ஒரு இடத்தில் அல்லாஹ் தாலா அவ்வளவுக்கான ஷைத்தானு யத்ஊஹும் இலா அதாபி ஸஈர், ஷைத்தான் அவர்களை ஷைத்தான் அவர்களை வழிகேட்டின் பக்கம் அழைத்து அவர்களை வழிகேட்டின் பக்கம் செலுத்தினாலும் அந்த பெற்றோர்களை நீங்கள் கண்மூடித்தனமாக பின்பற்றப் போகின்றீர்களா என்பதாக அல்லாஹ் தாலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். மதிப்புக்குரிய அருமையான சகோதரர்களே, இதைவிட எச்சரிக்கையாக அல்லாஹ் தாலா ஒரு இடத்திலே கூறும் பொழுது யௌம துகல்லபு உஜூஹுஹும் ஃபின்னார், சில மனிதர்கள் மறுமையிலே அவர்களுடைய முகங்கள் நரகத்திலே போட்டு யௌம துகல்லபு உஜூஹுஹும் ஃபின்னார், அவர்கள் அவர்களுடைய முகங்களை நரகத்திலே அங்கே போட்டு புரட்டப்படும். அந்த சந்தர்ப்பத்தில் யௌம துகல்லபு உஜூஹுஹும் ஃபின்னாரி யகூலூன யா லைத்தனா அத்தஅனல்லாஹ வ அத்தஅன ரசூலா, இவர்கள் யாரென்று சொன்னால் இவர்கள் கண்மூடித்தனமாக அவர்களுடைய பெரியார்களையும் மூதாதைகளையும் அவர்கள் பின்பற்றியவர்கள். அல்லாஹ் அவர்களுக்கு அறிவை கொடுத்திருந்தும் அவைகளை விட்டுவிட்டு தன்னுடைய பெரியார்களை அவர்கள் யாரை அவர்கள் பெரிதாக நினைத்தார்களோ அவர்களை எவர்களெல்லாம் பின்பற்றினார்களோ அவர்களுடைய நிலைமையை தான் அல்லாஹ் இந்த இடத்திலே சுட்டி காட்டுகின்றான். அவர்களை அந்த நரகத்திலே போட்டு புரட்டப்படக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவர்கள் கூறுவார்கள், யா லைத்தனா அத்தஅனல்லாஹ வ அத்தஅன ரசூலா, நாங்கள் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் மாத்திரம் நாங்கள் வழிபட்டிருக்க வேண்டும் என்பதாக கவலைப்படுவார்கள். அதற்கு மாற்றமாக அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், காலு அவர்கள் கூறுவார்கள், எங்களுடைய பெரியார்களுக்கும் எங்களுடைய தலைவர்களுக்கும் நாங்கள் வழிபட்டு விட்டோம், அவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டார்கள் என்பதாக அந்த மறுமையிலே அவர்கள் அங்கே கை செய்தப்படுவார்கள். எனவே இந்த கை சேதத்திலிருந்து நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நான் அல்லாஹ் எங்களுக்கு அறிவை தந்திருக்கின்றான். இவைகளை நாங்கள் பயன்படுத்தி எங்களுடைய நேர்வழியை நாங்கள் தேடிக்கொள்வது, கண்மூடித்தனத்தை விட்டும் நாங்கள் ஒதுங்கிக் கொள்வது எங்களுடைய பொறுப்பு என்பதை இந்த திருவசனங்கள் மூலமாக அல்லாஹ் தஆலா உணர்த்தி, இப்படிப்பட்ட வழிகேட்டிலிருந்து நாங்கள் ஒவ்வொருவரும் தூரமாக வேண்டும் என்பதை இந்த இடத்தில் அல்லாஹ் தஆலா சுட்டி காட்டுகின்றான். அடுத்ததாக மதிப்புக்குரிய அருமையான சகோதரர்களே, நாங்கள் எங்களுடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் இந்த விடயத்திலே நாங்கள் எச்சரிக்கையாக இருந்து இருந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் நாங்கள் நாங்கள் அறிவை பயன்படுத்தக்கூடியவராக இருந்தாலும் சில நேரங்களில் நாங்களும் வழிகேட்டின் பக்கம் போவதற்கு, மனிதன் என்ற அமைப்பில் வழிகேட்டின் பக்கம் போவதற்கு பல காரணங்கள் இருக்கின்றது. சில நேரங்களில் நாங்கள் சிலரை பார்க்கலாம், அவர்கள் பெரிய மார்க்கப்பட்டுள்ளவர்களாக இருக்கலாம், மார்க்கத்தை நட்ட நல்ல கற்றறிந்தவர்களாக இருக்கலாம். இவர்கள் செல்லக்கூடிய விடயங்கள், இவர்கள் கொடுக்கக்கூடிய தீர்ப்புகளை நாங்கள் உடனடியாக சில நேரம் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் மார்க்கத்தை எடுத்து நடக்கக்கூடியவர்களாக, மார்க்கத்திலே நல்ல அறிவு படைத்தவர்களாக இருக்கின்றார்கள். எனவே இந்த விடயத்தை நாங்கள் உடனடியாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக இருக்கும். சில நேரங்களில் அவரும் மனிதன் என்ற அமைப்பில் அவரிடத்திலும் தவறுகள் வரலாம். அந்த தவறு சில நேரங்கள் அவர் அவரும் வழிகெட்டு நாங்களும் வழிகெட்டு போவதற்கு அது காரணமாக இருக்கலாம். எனவே இந்த விடயத்தில் நாங்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் ஒரு தீர்ப்பை கொடுத்தாலும் சரி, ஏனைய விடயங்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் எங்களுக்கு தந்த அறிவை நாங்கள் பயன்படுத்த வேண்டியதாக இருக்கின்றது. வெறுமனே இன்னொரு மனிதனை நாங்கள் கண்மூடித்தனமாக பின்பற்றுவதை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே தவிர்ந்து கொள்வது எங்களுடைய ஒவ்வொருவருடையும் பொறுப்பாக இருக்கின்றது. அடுத்ததாக மதிப்புக்குரிய அருமையான சகோதரர்களே, ஒரு மனிதனை வழிகேட்டின் பக்கம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அடுத்த விடயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வும் தன்னுடைய தூதரும் திருமறையிலே தெளிவுபடுத்தின அடுத்த வழிகேடு என்னவென்று சொன்னால், மார்க்கத்திலே புதிதான ஒரு விடயத்தை நாங்கள் செய்வது. அதாவது மார்க்கம் என்பது அல்லாஹ்வால் வழங்கப்பட்டது. அல்லாஹ் தாலா குர்ஆனில் அதை பூர்த்தியாக்கிவிட்டதாக அல்லாஹ் தாலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். நபி அவர்களின் வருகைக்கு பின்னால அந்த மார்க்கம் பூர்ண பூர்ணப்படுத்தப்பட்டிருக்கின்றது. நபி அவர்கள் பூர்த்தியாக்கினதன் பின்னால ஒரு மனிதன் ஒரு அமலை செய்கின்றான். அது அல்லாஹ் கூறியதோ அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அமைப்பிலோ அது கிடையாது. மாறாக அவன் நன்மையை எதிர்பார்த்துத்தான் செய்கின்றான். ஆனால் அது அல்லாஹ்வுடைய அந்த குர்ஆனிலையும் ஹதீஸ்லையும் இல்லாத ஒரு விடயத்தை அவன் செய்வது தான் நாங்கள் பித்அத்தாக எங்களுக்கு கூற முடியும். இந்த விடயத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மார்க்கத்திலே புதிதாக உருவாக்கப்படக்கூடிய விடயங்கள் உங்களை வழிகேட்டின் பக்கம் கொண்டு போய் சேர்க்கும், அதிலே நீங்கள் மிகவும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பங்களிலே கூறியிருக்கின்றார்கள். ஒரு சந்தர்ப்பத்திலே கூறும் கூறும் பொழுது, வையாக்கும் முஹதஸாத்தில் உமூர், மார்க்கத்திலே புதிதாக உருவாக்கப்பட்ட விடயங்கள் இருக்கின்றதே, அதிலிருந்து நீங்கள் மிகவும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். உங்களை நான் எச்சரிக்கின்றேன். அது என்னவென்று சொன்னால், அந்த மார்க்கத்திலே புதிதாக உருவாக்கப்படக்கூடிய விடயங்கள் அவைகள் நூதனங்கள். ஃபைன்ன குல்ல பித்அத்தின் ஸலாலா, இப்படிப்பட்ட மார்க்கத்திலே புதிதாக உருவாக்கப்பட்ட விடயங்கள் உங்களை வழிகேட்டின் பக்கம் கொண்டு போய் சேர்க்கும் என்பதாக நபி அவர்கள் இந்த சந்தர்ப்பத்திலே வழிகேட்டை எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். அல்லாஹ் தாலா குர்ஆன்ல ஒரு இடத்திலே கூறும் பொழுது, வான் ஹாதா சிராத்தி முஸ்தகீமா, இந்த என்னுடைய இந்த பாதை இருக்கின்றது, அல்லாஹ்வால் இறக்கப்பட்ட இந்த மார்க்கம் இருக்கின்றது, முஸ்தகீமா, இதுதான் நேரானது என்பதாக அல்லாஹ் தாலா குர்ஆனிலே கூறிவிட்டு, வலா தத்தபி உஸ்ஸுபுல ஃபதஃபர்ரக பிக்கும், இதைத்தான் நீங்கள் பின்பற்ற வேண்டும். இதை விடுத்து அல்லாஹ்வால் வழங்கப்பட்ட மார்க்கத்தை விட்டுவிட்டு ஏனைய விடயங்களை நீங்கள் பின்பற்றிவிடக்கூடாது. உங்களுக்கு இதை அல்லாஹ் தாலா வசியத்தாக உபதேசமாக கூறுகின்றான் என்பதாக அல்லாஹ் தாலா நேர்வழியை இங்கே தெளிவுபடுத்துகின்றான். இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் நபி அவர்கள் மார்க்கத்திலே புதிதாக உருவாக்கப்பட்ட விடயத்தை எச்சரிக்கும் பொழுது வஷர்ருல் உமூரி முஹ்தசாத்துஹா, விடயங்களிலே மிக கெட்ட விடயம் என்னவென்று சொன்னால் மார்க்கத்திலே புதிதாக உருவாக்கப்படக்கூடியது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். மதிப்புக்குரிய அருமையான சகோதரர்களே, இந்த அளவு மார்க்கத்திலே புதிதாக உருவாக்கப்படக்கூடிய விடயத்துக்கு இப்படிப்பட்ட எச்சரிக்கை ஏன் வர வேண்டும் என்று சொன்னால், மதிப்புக்குரிய அருமையான சகோதரர்களே, இஸ்லாம் என்ற மார்க்கம் இது அல்லாஹ்வால வழங்கப்பட்டிருக்கின்றது. ஞானமும் அறிவும் நிறைந்த அல்லாஹ்வால வழங்கப்பட்டிருக்கின்றது. அதனால தான் நாங்கள் பார்க்கின்றோம், ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் இறக்கப்பட்ட மார்க்கம் இன்றைய காலத்துக்கும் சரியாக இந்த சமுதாயத்துக்கு அது நேர்படக்கூடியதாக சரி வரக்கூடியதாக இருக்கின்றது. காபிர்களை இந்த மார்க்கத்தை பார்த்து இன்றைய இந்த சந்தர்ப்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த இஸ்லாத்துடைய தீர்வு தான் சரியான தீர்வு என்று கூறும் அளவுக்கு இன்று இஸ்லாத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள், ஒப்புக்கொள்கின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இது அல்லாஹ்வால வழங்கப்பட்ட மார்க்கம். இந்த மார்க்கத்திலே ஒரு மனிதன் நினைத்து இன்னொரு ஒரு நல்ல விடயத்தை உருவாக்குவது, இன்னும் ஒரு மனிதன் இன்னொரு விடயத்தை உருவாக்கினால் அங்கே பல அமைப்பில் அந்த மார்க்கம் அங்கே மாசுபட்டு விடும், அல்லாஹ்வுடைய மார்க்கம் அங்கே பழுதாக்கப்பட்டுவிடும். அதற்கு பின்னால பல பிரச்சனைகளும் குழப்பங்களும் ஏற்படுவதற்கு அது காரணமாக இருக்கின்றது. அதன் காரணமாகத்தான் மார்க்கத்திலே புதிதாக உருவாக்கப்படக்கூடிய விடயங்கள் பல ஹதீஸ்களிலே அல்லாஹ் தாலா குர்ஆனிலேயும் பல சந்தர்ப்பங்களிலே அல்லாஹ் தாலா எச்சரிக்கை எச்சரித்திருப்பதை எங்களுக்கு காண முடிகின்றது. மதிப்புக்குரிய அருமையான சகோதரர்களே, இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது, ஒரு மனிதன் ஒரு அமலை செய்கின்றான். மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். ஒரு மனிதன் அமலை செய்கின்றான், நன்மை எதிர்பார்த்து செய்கின்றான். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையில் அது கிடையாது, இஸ்லாத்திலே அது கிடையாது. இப்படிப்பட்ட விடயத்தை அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு செய்தாலும் அது மறக்கப்படும், அதற்கு நன்மை கிடைக்க மாட்டாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இப்படி பல எச்சரிக்கை வந்திருந்தாலும் சமுதாயத்தில் நாங்கள் பார்க்கின்றோம், பல விடயங்களை மார்க்கமாக, மார்க்கம் இல்லாத விடயங்களை மார்க்கமாக சமுதாயத்திலே செய்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். காரணம் என்னவென்று சொன்னால், அதை பற்றி சரியான தெளிவு அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. அதன் காரணமாக எத்தனையோ விடயங்களை மிகவும் கஷ்டப்பட்டு செய்கின்றார்கள். அவைகளை நாங்கள் ஹதீஸில் எடுத்து பார்த்தால், குர்ஆனில் எடுத்து பார்த்தால் அவைகள் இல்லாததாக இருக்கின்றது. எனவே அதற்கு நன்மை கிடைக்காது என்பதை நபி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இன்னும் சில சந்தர்ப்பங்களில் பார்க்கின்றோம், தன்னுடைய பாதுகாப்புக்காக வேண்டி இஸ்லாம் கூறாத எத்தனையோ விடயங்களை அவர்கள் கஷ்டப்பட்டு செய்கின்றார்கள். இவைகள் இஸ்லாம் காட்டி தந்த வழிமுறை கிடையாது. எனவே இப்படிப்பட்ட விடயங்களை சமுதாயத்துக்கு தெளிவுபடுத்துவது எங்களுடைய ஒவ்வொருவருடையும் பொறுப்பாக இருக்கின்றது. மதிப்புக்குரிய அருமையான சகோதரர்களே, அடுத்ததாக ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதனை வழிகேட்டின் பக்கம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அடுத்த விடயம் என்னவென்று சொன்னால், ஒரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய பெருமை. இந்த பெருமை ஒரு மனிதனை வழிகேட்டின் பக்கம், அல்லாஹ்வுடைய கோபத்தின் பக்கம், நரகத்தின் பக்கம் ஒரு மனிதனை கொண்டு போய் சேர்க்கும் என்பதை நாங்கள் குர்ஆனின் மூலமாகவும் ஹதீஸின் மூலமாகவும் நாங்கள் விளங்குகின்றோம்.
அன்பான சகோதரர், இதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருமையை பற்றி கடுமையாக எச்சரிக்கை எச்சரித்திருக்கின்றார்கள். எவனுடைய உள்ளத்தில் கடுவளவு பெருமை இருக்குமோ அவன் சொர்க்கம் நுழைய மாட்டான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அன்பான சகோதரர்களே, நபி அவர்கள் இந்த பெருமையை பற்றி விளக்கும் பொழுது, இந்த பெருமையுடைய வரைவிலக்கணத்தை கூறும் பொழுது, பத்தருல் ஹக் வகம்துன் நாஸ், பெருமை என்பது உண்மையை ஏற்றுக்கொள்ள மறுப்பதும் அடுத்த மனிதர்களை இழிவாக கருதுவது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். எனவே எவரிடத்திலே பெருமை இருக்கின்றதோ அவர்கள் உண்மையான விடயங்களை ஏற்றுக்கொள்ள மறுப்பார்கள். அது உண்மையாக இருந்தாலும் சரி, தனக்கு இழிவு வந்து விடுமோ, சமுதாயத்தில் ஏதாவது தனக்கு ஏதாவது இழிப்ப இலவ இழிவான பேர் வந்து விடுவோம் என்ற அமைப்பில் அந்த உண்மையை ஏற்றுக்கொள்ள மறுப்பார்கள். இதன் காரணமாக அவர்கள் வழிகேட்டின் பக்கம் சென்று விடுவார்கள் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் பார்க்கின்றோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் தான், அதற்கு முன்னாலே நாங்கள் எடுத்து பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் பல சமுதாயத்தினர்கள் அவர்கள் நேர்வழி பெறுவதற்கு அவர்கள் நேர்வழி பெறுவதற்கு தடையாக இருந்தது அவருடைய பெருமையாக இருக்கின்றது. நபி அவருடைய காலத்தை நாங்கள் எடுத்து பார்த்தால் அந்த குறைஷிகள் இருந்தார்கள். அவர்கள் நபி அவர்களை உண்மையான நபி என்பதாக அவர்கள் விளங்கியிருந்தார்கள். ஆனாலும் ஏற்றுக்கொள்வதற்கு மறுத்ததற்குரிய காரணம் என்னவென்று சொன்னால், நாங்கள் ஏற்றுக்கொண்டால் நாங்கள் அடிமைகளாகிய பிலாலுடன் நாங்கள் இருக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அதே போன்று இங்கு எத்தனையோ பலகீனமானவர்கள் இருக்கின்றார்கள், இவர்களுடன் நாங்கள் சேர வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும் என்பதாக அவர்கள் கருதி பெருமையின் காரணமாக அவர்கள் தவிர்ந்து கொண்டார்கள். வழிகேட்டின் பக்கம் சென்று மறுமையிலே பெரிய நஷ்டத்தை சந்திக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள். மதிப்புக்குரிய அருமையான சகோதரர்களே, எனவே நாங்கள் இந்த பெருமையிலிருந்து நாங்கள் எங்களுடைய ஒவ்வொருவரையும் நாங்கள் பாதுகாத்துக் கொள்வது எங்களுடைய ஒவ்வொருவரையும் பொறுப்பாக இருக்கின்றது. அடுத்ததாக ஒரு மனிதனை வழிகேட்டின் பக்கம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அடுத்த விடயம் என்னவென்று சொன்னால், ஒரு மனிதனிடத்திலே தீவிரமான போக்கு, ஒரு விடயத்திலே எல்லை மீறி செல்வது, இதுவும் ஒரு மனிதனை வழிகேட்டின் பக்கம் கொண்டு போய் சேர்க்கும் என்பதை அல்லாஹ் தாலா பல இடங்களில் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றான். அல்லாஹ் தாலா குர்ஆனிலே கூறும் பொழுது, யா அஹ்லல் கிதாப் லா தகுலு ஃபீ தீனிக்கும், வேதம் கொடுக்கப்பட்டவர்களே, நீங்கள் உங்களுடைய மார்க்கத்திலே நீங்கள் எல்லை கடந்து சென்று விட வேண்டாம், தீவிரமான அமைப்பில் நீங்கள் செயல்பட்டு விட வேண்டாம் என்ப அல்லாஹ் தாலா அவர்களை பார்த்து குறிப்பிடுகின்றான். தீவிர போக்கு என்ன செய்யும் என்று சொன்னால், ஒரு மனிதனை வழிகேட்டின் பக்கம் அங்கே கொண்டு போய் சேர்க்கும் என்பதைத்தான் இந்த திருவசனத்தின் மூலமாக அல்லாஹ் தாலா சுட்டி காட்டுகின்றான். ஒரு மனிதனுக்கு நல்ல விடயத்திலே ஆசை ஆர்வம் இருக்கலாம், நல்ல விடயத்தை செய்ய வேண்டும், நல்ல விடயத்தில் தன்னுடைய வாழ்க்கையிலே அமுல்படுத்த வேண்டும், நல்ல அமைப்பிலே நடக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை ஆர்வம் ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் இருக்கலாம். ஆனால் அது ஆவேசமாக மாறிவிடக்கூடாது, அது எல்லை மீறக்கூடிய அமைப்பில் அது சென்று விடக்கூடாது. இஸ்லாம் இதை பல இடங்களில் எங்களுக்கு சுட்டி காட்டுகின்றது. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே தன்னுடைய நல்ல விடயங்கள் இருக்கக்கூடிய ஆசை ஆர்வம் அது எல்லை மீறக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவனை வழிகேட்டின் பக்கம் அது கொண்டு போய் சேர்க்கின்றது. இதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் கூறும் கூறும் பொழுது ஹலக்கல் முத்தனத்தி ஊன், தீவிர போக்குடையவர்கள் அழிந்து விட்டார்கள் என்பதாக நபி அவர்கள் மூன்று விடுத்தம் கூறுகின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு மனிதத்தில் இந்த போக்கு வருமாக இருந்தால் அவனை அது வழிகேட்டின் பக்கம் கொண்டு போய் சேர்த்துவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபி அவர்கள் கூறக்கூடிய ஒரு ஹதீஸை பாருங்கள். ஒரு மனிதன் நன்மையான விடயங்களில் ஈடுபடுகின்றான், நன்மையான காரியங்களை அதிகமாக செய்கின்றான். இன்னும் ஒரு மனிதன் அவன் பாவமான காரியங்களை ஈடுபட்டு கொண்டிருக்கின்றான். இந்த நன்மையான காரியத்தை செய்யக்கூடிய மனிதன் என்ன செய்கின்றான் என்று சொன்னால், இந்த பாவத்தில் ஈடு ஈடுபடக்கூடிய மனிதனுக்கு எப்போதும் அவன் உபதேசம் செய்வது அவனுடைய வழக்கம். ஆனால் இந்த மனிதன், இந்த உபதேசம் செய்யப்பட்ட மனிதர் இருக்கின்றாரே, அவர் எப்போதும் தன்னுடைய பாவத்திலே தொடராக அந்த பாவத்தை செய்து கொண்டே செல்கின்றார். இவர் தவிர்ந்து கொள்ளவில்லை. இந்த நன்மையான விடயங்களை செய்யக்கூடிய மனிதர் இருக்கின்றாரே, இவருக்கு கோபம் வந்து விடுகின்றது. நான் ஒவ்வொரு நாளும் உனக்கு ஆயத்துக்களை ஓதி நல்ல விடயங்களை உனக்கு உபதேசம் செய்கின்றேன், ஆனால் நீ உன்னுடைய பாவத்தை விட்டது கிடையாது. எனவே அல்லாஹ் உன்னை, அல்லாஹ் மீது ஆணையாக அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான் என்ற அமைப்பில் அவர் அங்கே தன்னுடைய கோபத்தை அங்கே பயன்படுத்தி விடுகின்றார். மறுமையில என்ன நிலைமை ஏற்படும் என்று சொன்னால், அந்த உபதேசம் செய்த மனிதர் இருக்கின்றாரே, அந்த மனிதன் இந்த அவர் பயன்படுத்திய வார்த்தையின் காரணமாக அவர் அங்கே தண்டிக்கப்படுகின்றார். இந்த மனிதன், அடுத்த மனிதன், உபதேசம் செய்யப்பட்ட மனிதன் இருக்கின்றாரே, அவருக்கு அல்லாஹ் மன்னிப்பை வழங்கி அந்த கோபத்துடன் செயல்பட்ட மனிதனை அல்லாஹ் தண்டிப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுகின்றார்கள். எனவே நல்ல விடயமாக இருந்தாலும் அதிலே நாங்கள் கவனமாக செயல்படுவது எங்களுடைய ஒவ்வொருவருடையும் பொறுப்பாக இருக்கின்றது. எனவே என்ன விடயங்களை பேசினோமோ கேட்டோமோ அதன்படி எங்களுடைய வாழ்க்கையில அமைத்துக் கொள்ள எல்லாம் வல்ல இறைவன் துணை புரிவானாக. சுப்ஹானல்லாஹ்.